சுவாமியே, சுவாமியே, சுவாமியே.
வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. அதாவது மாதம் மாதம் தமிழ் முதல் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை சபரிமலை கண்டிப்பாக நடை திறந்திருக்கும் ஒவ்வொரு மாதமும். அதனால் இந்த மாத தமிழ் 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை திறந்திருக்கும் என்பதால் நேற்று கோவில்பாளையத்திலிருந்து எங்களுடைய குழுவைச் சேர்ந்தவர்கள் 5 பேர் சபரிமலைக்கு கிளம்பி சென்றனர். எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.